kalakkal cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான tamil cinema news update நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா,
பிக் பாஸ் நிகழ்ச்சி மூலம் மிகவும் பிரபலமானார் நடிகை oviya. சமீபத்தில் புத்தாண்டு தினத்தை ஒட்டி simbu எழுதி இசையமைத்து பாடிய மரணமட்டை இசை ஆல்பத்தில் ஓவியாவும் simbu வும் சேர்ந்து பாடியிருந்தனர். இதனை அடுத்து இருவரும் திருமண கோலத்தில் இருப்பது போன்ற படங்கள் இணையதளத்தில் வெளியாகினர். இதனால் நிச்சயதார்த்தம் நடந்துவிட்டதாகவும் ஓவியாவை simbu திருமணம் செய்து கொண்டதாகவும் வதந்திகள் பரவினர். பின்னர் அது கிராபிக்ஸ் படம் என்பது தெரிய வந்தது. இருவருக்கும் திருமணம் நடந்து இருக்குமோ என்ற சந்தேகம் நீடித்தது. இந்த நிலையில் பொங்கல் திருநாளை ஒட்டி தொலைக்காட்சியில் நடந்த சிறப்பு நிகழ்ச்சியில் oviya தோன்றினார். அப்போது அவரிடம் oviya simbu திருமணம் புகைப்படம் பற்றி கேட்கப்பட்டது. அதற்கு oviya அது யாரோ கிளப்பிவிட்ட வதந்தி என பதிலளித்தார். அப்போது அந்த நிகழ்ச்சிக்கு போன் செய்த simbu, எனக்கும் ஓவியாவுக்கும் நிச்சயதார்த்தம் நடந்து திருமணமே முடிந்துவிட்டது என்று சிரித்தபடியே கிண்டலாக பதில் சொன்னார். இதன் மூலம் அப்படி எதுவும் நடக்கவில்லை என்பதை உறுதி செய்தார். அதன் மூலம் இவர்கள் திருமணம் வதந்திக்கு simbu முற்றுப்புள்ளி வைத்துள்ளார்.
ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் நீங்க தெரிவிக்கணும்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல போய் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம். தமிழ் சினிமாவில் நடக்கக்கூடிய பெட்டர் வீடியோ சினிமா நியூஸ்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா கலக்கல் சினிமாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.